இங்கே விஜயும் காவேரியும் ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி வந்து கிளம்பி நின்றுட்டுருக்காங்க. இந்த விஜய் வந்து உள்ளக்க அப்போ தான் குளிக்க போயிருக்காரு. இன்றைக்கி நீங்கள் தான் ரொம்பவே லேட் ஆக்குறீங்க, சீக்கிரம் வர்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தூங்கிட்டேன், நீ என்னை எழுப்பிவிடாமல் இருந்துட்ட, இப்படி நான் தூங்குனதே இல்லை, ஏன் தான் இப்போ எல்லாம் ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் நைட்டு சீக்கிரம் தூங்கினா தானே எதையாவது பேசிக்கிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஓ நான் ஓவராக பேசுகிறேனா, அப்போ நீ பேசவே இல்லை என்ன, நீ பேசுகிறத ஜஸ்ட்டு நான் கேட்டுட்ருக்கேன், அதுதான் எனக்கு காலையில் ரொம்ப தூக்கமாக வருது நைட் லேட்டாக தூங்குறதுனாலன்னு சொல்ல, அப்போ இனிமேல் ஒன்றுமே பேசாமல் தூங்கிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அது எப்படி உன் குரலை கேட்டால் தானம்மா எனக்கு தூக்கமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஓ அந்தளவுக்கு ஸ்வீட்டாக இருக்கும் என்னோடய வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதாவது நைட்டு யாராவது பேசுகிறத கேட்டுட்டு தூங்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், முன்னாடிலாம் அப்படி இல்லை, வந்தோடனே அப்படியே பெட்டில் விழுந்து தூங்கிடுவேன், ஆனால் இப்போ எதுக்காக இல்லையோ உன் குரலை கேட்டாதாம்மா எனக்கு தூக்கமே வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. போதும் போதும் காலையிலே என்ன ஓவராக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் குளிக்கிறதுக்கு உள்ளே போயிடுறாரு. நீங்கள் கிளம்பி வரலைன்னா நான் இப்போ சீக்கிரம் கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதில் போவ, என்னோட தானே வரணும் அப்படின்னு சொல்ல, ஓ சார் வரலைன்னா எங்களால் போகவே முடியாதா, ஆஃபீஸ்க்கு எங்களுக்கு வழியே தெரியாதோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் போய் சரி சரி ஒரு 5 மினிட்ஸ்ன்னு சொல்லிட்டு உள்ளே போய் குளிச்சுட்ருக்காரு. அப்போ சோப்புலாம் எல்லாம் உடம்புக்கெல்லாம் போட்டுட்டு பார்க்குறாரு. பைப்பை ஓப்பன் பண்ணால் பைப்பில் இருந்து தண்ணியாக வரல சுத்தமாக. ஐயோ கண் எரியுதே காவேரி காவேரின்னு சொல்லிட்டு கத்துறாரு. காவேரி அவங்க பாட்டுக்கு இவர் எதுக்கு நம்மளை கூப்பிட போகிறாருன்னு சொல்லி அப்படியே கண்ணாடிட்டு நின்று கிளம்பிட்டு இருக்காங்க. காவேரி காது கேட்குதா உனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. உடனே காவேரியும் அவர் கூப்பிடுற மாதிரி தான் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவர் தட்டு தடுமாறி டோரோட லாக்கை வந்து எடுத்து விட்றாரு. பார்த்தீங்கன்னா மூஞ்சி ஃபுல்லாக சோப்பாக இருக்குது, இங்கே உடம்புலையும் சோப்பாக இருக்குது. ஐயோ கண்ணெல்லாம் எரியுது, டேப்பில் தண்ணியே வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஃபஸ்ட்டே பிடிச்சி வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அவசரத்தில் நான் வேகமாக சோப்பு போட ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு இப்போ கண் எரியுதுன்னு சொல்ல, சரி சரி இருங்க நான் கீழே போய் பைப்பில் போய் தண்ணியை பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு வரேன் பக்கெட்லன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பக்கெட் எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா பக்கெட் எடுத்துகிட்டு வந்து கீழே தண்ணியை பிடிச்சிட்டு மறுபடியும் மேலே போய் இந்த மாதிரி பக்கெட்டில் ஊற்றுறாங்க. ஊற்றும் போது விஜயை பார்க்குறாங்க. விஜய் வந்து அப்படியே சோப்பு நுரையால் அப்படியே நிற்கிறாரு. விஜய் வந்து கூச்சப்பட்டுட்டு ஐயோ இவ என்ன இப்படி பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு டவல் மட்டும் கட்டியிருக்கிறதுனால நெஞ்சில் இப்படி கையை வச்சுட்டு டக்குன்னு போய் ஒதுங்கி நிற்கிறாரு. ரொம்ப தான் வெக்கப்படாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்தாங்க தண்ணி வந்துருச்சு குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு ஒரு ஸ்டெப்பு காலை தூக்கி முன்னாடி எடுத்து வைக்க அப்படியே வழுக்கிடுறாரு. ஆன்னு கத்த டக்குன்னு காவேரி வெளியே போகிறதுக்காக நிற்கிறவங்க இடுப்புலையே விஜயோட இடுப்பில் கையை பிடிச்சி அப்படியே விஜயை தாங்கி பிடிச்சிடுறாங்க. உடனே கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கிறாங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது விஜய் வந்து சிரிக்கிறாரு. அப்படியே காவேரி வந்து தாங்கி பிடிச்ச மாதிரி நிற்கிறாங்க. விஜய் வந்து அப்படியே சிரிக்கிறாரு காவேரியை பார்த்துட்டு. என்ன சிரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இல்லை இல்லை இந்த மாதிரிலாம் வந்து ஹீரோயின் தான் விழுக போவாங்க, ஹீரோ தான் வந்து தாங்கி பிடிப்பார். இங்கே எல்லாமே உல்டாவாக இருக்கே, அதான் சிரிப்பு வந்துருச்சுன்னு சொல்ல உடனே காவேரி இவ சொல்லி முடிக்க டபக்குன்னு கீழே விட்டுட்டாங்க. கீழே விட விஜய் வந்து கீழே விழுந்துட்டாரு. விழுந்துட்டு ஐயோ அம்மா ஏண்டி இப்போ கீழே விட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே காவேரி நீங்கள் தானே சொன்னீங்க ஹீரோயினை தான் வந்து ஹீரோ பிடிக்கணும்னு, அதனால தான் கீழே விட்டுட்டேன், நீங்களே எந்திரிச்சு குளிச்சுட்டு வாங்க வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிக்கிறாரு. எந்திரிக்கும் போது அவரோட நெஞ்சில் உள்ள அந்த சோப்பு முறையெல்லாம் வந்து இப்படி தடவி விட்றாரு. தடவும் போது பார்த்தீங்கன்னா இங்கே பச்சை குத்தி இருக்கிறது அப்படியே தெரியுது. காவேரி வந்து அதை நோட் பண்ணிடுறாங்க. காவேரி பார்க்குறாங்க. நெஞ்சை பார்க்கும்போது அதில் வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பச்சை குத்திருக்காரு. அதை பார்த்துட்டு காவேரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஆனால் வந்து காவேரி அதை காட்டிக்காமல் வெளியே போயிடுறாங்க. இவர் குளிச்சுட்டு வெளியே வரும்போது பனியன் போட்டு தான் வெளியே வர்றதுனால இவங்க இதுவரை வந்து வெண்ணிலான்னு இப்படி பச்சை குத்தி இருக்கிறத இப்படி காவேரி வந்து நோட் பண்ணதே இல்லை. ஏன்னா இவங்க வந்து ட்ரெஸ் இல்லாமல் இந்த பனியன் இல்லாமல் இப்போ பார்த்ததுனால அப்போ தான் தெரியுது இப்படி காவேரின்னு அவர் பச்சை குத்திருக்காரு அப்படின்னு. வெளியே வந்ததுக்கப்புறம் இவங்க முகமே ஒரு மாதிரி இருக்க இவர் வேக வேகமாக கிளம்புறாரு. சரி என்ன போகலாமா அப்படின்னு கேட்க காவேரியோட முகமே அப்படியே தொங்கி போயிருக்கு. என்ன ஏன் உன் முகம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்க உடனே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பண்ண வேலைக்கு நான் தான் அப்படி மூஞ்சி வச்சுருக்கணும், எப்படி கீழே போட்டுட்ட என்னைய அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்பயும் உங்க ஒன்றுமே சிரிக்காமல் இருக்கிறத பார்த்துட்டு ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே காவேரி இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அதனால தான் நீ இப்படி ஒரு மாதிரி இருக்க, சொல்லு என்னன்னு சொல்லு, இல்லை ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நீ சொல்லு என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி அவங்க நெஞ்சை அப்படி கை காட்டுறாங்க. விரலை வச்சு இப்படி கை காட்ட என்ன அப்படின்னு கேட்க உடனே காவேரி வந்து விஜயோட சட்டை மேலே விரலை வச்சு இப்படி காட்டுறாங்க. காட்டோன்னா என்ன அப்படின்னு கேட்க, இல்லை நீங்கள் என்னமோ இதில் எழுதியிருக்கீங்களே அதை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜயும் ஓ அதுக்காக தான் மேடம் இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்காக எதுக்கு நான் மூஞ்சியை தூக்கி வைக்க போகிறேன், நீங்கள் யார் பேரை வேணாலும் எழுதுங்க, ஏன் உடம்பு ஃபுல்லும் கூட யாரையாவது பச்சை குத்தி வச்சுக்கோங்க, எல்லார் பேரையும் எழுதி வச்சுக்கோங்க, இதுக்காக நான் ஏன் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்க போகிறேன், நான் எப்பவும் போல தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்ல விஜய்க்கு இவ ரொம்ப பொசசிவ் ஆகிறா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போயிடுது. உடனே இதுக்காக எதுக்கு நீ மூஞ்சியை தூக்கி வச்சுட்ருக்க, வா கிளம்பலாம், இது முன்னாடி வெண்ணிலாவோட இருக்கும்போது போட்ட டேட்டோ, அதை நான் இது பண்ணவே இல்லை, அதை இது பண்ண உனக்கு மனசும் வரல அப்படின்னு சொல்ல உடனே காவேரி ஓ எப்படி மனசு வரும், இப்போவுமே நீங்கள் வெண்ணிலாவை தானே மனசில் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு எப்படி மனசு வரும், இதுக்காகலாம் நான் ஒன்றுமே ஃபீல் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு தெரியுது ஆனால் இவ இதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணுறா அப்படின்னு. சரி சரி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு போக காருக்குள்ளே வச்சு காவேரி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. என்ன எப்போவுமே தொண தொணன்னு ஏதாவது பேசிட்டு வருவ, இப்போ என்ன சைலண்ட்டாக வர அப்படின்னு கேட்க, பேசுகிறதுக்கு என்ன இருக்குது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல விஜய்க்கு இவ வந்து இந்த பச்சை குத்துனதை பார்த்தனதுலேருந்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகிட்டா போல் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே புரியுது. ஆமாம் எதுக்காக இவ இதாகணும், நம்ம வெண்ணிலாவோட பேரை பச்சை குத்தி இருக்கோம், அதுக்காக இவன் ஏன் டிஸ்டர்ப் ஆகணும், இல்லை இன்னுமே புரியலையே, இவ நடந்துக்கிறது நம்மளுக்கு புரியலை. அவனா சொல்கிறா 7 மாதம் தான் இருக்குது நான் போயிடுவேன்னு. அதுக்கப்புறம் அவளே வந்து இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகுறா. அதுவும் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் அதை வெளியவும் சொல்ல மாட்றா. இவ மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியலையே அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் 2 பேரும் சேர்ந்து ஆஃபீஸ் போயிடுறாங்க. ஆஃபீஸில் கூட இவங்க ஒழுங்காகவே பேச மாட்றாங்க. காவேரி சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டதுக்கு சாப்பிட்டேன்னு ஒரு வாரத்தில் பதில் சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. என்ன தான் ஆச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகும்போதும் ஒழுங்காகவே பேசாமல் இருக்காங்க. தூங்கும்போதும் ஒழுங்காகவே பேசலை. காவேரி வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இன்னுமே அவர் வெண்ணிலாவை தான் நினச்சிட்ருக்காரோ, அப்போ இத்தனை வருஷம் ஆச்சு அவள் போனதுக்கப்புறமும் அந்த பச்சையை குத்தி இருக்கிறத அப்படியே வச்சுருக்காரு, அப்போ இன்னுமே நினச்சிட்டு தான் இருக்காரோ. ஏய் காவேரி, எதுக்கு இதை பற்றிலாம் நீ யோசிக்கிற அப்படின்னு அவங்க மனசாட்சி அவங்களுக்கே கேட்டுக்கிறது. இவர் என்ன உனக்கு புருஷனா, கொஞ்ச நாள் நீ நடிக்க வந்திருக்க அவ்வளவுதான், அதுக்காக உண்மையான பொண்டாட்டி மாதிரி இதையெல்லாம் பார்த்து ரொம்பவே வந்து சேடாகிக்கிட்டு இருக்க. காவேரி நீ முதல்ல உன்னோட இதான் ஃபஸ்ட்டு மாற்றிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே அவங்க தைரியம் கொடுத்துட்டு எப்பவும் போல் திரும்ப விஜய்கிட்ட பேச உடனே விஜய் கேட்குறாரு, என்ன மேடம் இன்னைக்கு ஃபுல்லாக என் மேலே கோவமாக இருந்தீங்க, இப்போ வந்து இதாகிட்டீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் நான் வந்து டிஸ்டர்ப் ஆனந்தான், அதனால ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நானே யோசித்தேன், இந்த மாதிரி நான் இன்னும் கொஞ்ச நாளில் உங்களை விட்டு போயிடுவேன், நீங்கள் வந்து வெண்ணிலாவை லவ் பண்ணுறீங்க, லவ் பண்ணீங்க, லவ் பண்ணுறீங்க, இன்னும் லவ் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட பேரை நீங்கள் பச்சை குத்திருக்கீங்க, திடீர்னு அவங்க கூட உங்கள் முன்னாடி வரலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாளைக்கே அவங்க வந்துட்டா கூட என்னை என்ன சொல்வீங்க நீங்கள், நம்ம ஒரு ஆக்டிங்கும் ஒரு ட்ராமாவும் போட வேணாம், நீ வந்து உங்கள் வீட்டுக்கு போயிருன்னு சொன்னால் நான் போய்த்தானே பாஸ் ஆகணும். அதனால அவங்க மேலே நீங்கள் வச்சுருக்கிற லவ் உண்மை தானே, நீங்கள் இன்னுமே அவங்கள லவ் பண்ண தானே செய்றீங்க, இதுக்கிடையில் நான் எதுக்கு உங்கள் மேலே கோவப்படணும், அந்த பச்சை குத்தி இருக்கிறத பார்த்து நான் எதுக்கு ஃபீல் ஆகணும், நான் ஃபஸ்ட்டு கடுப்பானேன் தான், ஆனால் இப்போ எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய், அப்போ நீ வந்து கடுப்பான அது உண்மை தானே அப்படின்னு கேட்க, ஆமாம் லைட்டாக ஒரு மாதிரி இருக்க தான் செஞ்சுச்சு, ஒருவேளை நான் உங்களை நிஜமாவே என் புருஷன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டேனோன்னு தோணுச்சு, ஆனால் இதில் இதையெல்லாம் ஆரம்பத்திலே கிள்ளி விட்டுறணும், அதனால தான் நான் வந்து அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். இப்போ பாருங்கள் நான் காவேரியாக தான் இருக்கேன், விஜயோட ஒய்ஃபாகவே இல்லை, நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். நீங்கள் இந்த பச்சை குத்திருக்கிறத கண்டிப்பாக வச்சுக்கிறலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேல் அதை பார்த்தா நான் எந்த இதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்ல விஜய்க்கு உடனே ஒரு மாதிரி ஆகுது. அப்போ அவள் கேட்குறதும் உண்மை தானே, நம்ம மனசில் இப்போ தான் காவேரி வந்துட்டாளே, எதுக்காக நம்ம இன்னும் இந்த பச்சை குத்தி இருக்கிறத அப்படியே வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு இப்போ என்ன நீங்கள் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு விஜயும். உடனே 2 பேரும் தூங்கிடுறாங்க. விடிஞ்சதுக்கப்புறம் விஜய் வந்து காலையிலே காணாமல் போயிடுறாரு. எங்கன்னா தெரியலை, என்ன அவர் ஆஃபீஸ்க்கு வராமல் இப்படி காணாமல் போயிட்டாருன்னு கால் பண்ணி கேட்குறாங்க காவேரி. இல்லை நான் கொஞ்சம் வெளியே வேலையாக வந்திருக்கேன் என் ஃப்ரெண்டோட, அதனால நீ வந்து ஆஃபீஸ் போயிரு, இன்றைக்கி நான் ஆஃபீஸ் லீவ் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பாஸ் நைட்டு கூட நீங்கள் இதை பற்றி ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி ஆமாம் ஆமாம் நான் உங்கள் பொண்டாட்டியா என்ன நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டு செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி கொஞ்சம் வாயை மூடுறியா, நான் கொஞ்சம் வெளியே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. ரொம்ப தான் பண்ணுறாரு, நம்மக்கிட்ட நைட்டு சொல்ல வேண்டியது தானே இப்படி வெளியே போகிறோன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு கிளம்பி ஆஃபீஸ் போயிடுறாங்க. அப்புறம் ஈவினிங் வர்றாங்க. வர்றதுக்கு முன்னாடியே விஜய் வீட்டில் பெட்டில் படுத்து கிடக்குறாங்க. ஒரு மாதிரி குளிரில் நடுங்கிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி படுத்து கிடக்கிறத பார்த்துட்டு காவேரி வந்து என்னங்க ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி படுத்து கிடக்குறீங்கன்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி படுத்துடுறாரு. ஆனால் இவங்க இப்படி குன்னிக்கிட்டு அப்படியே ரொம்ப குளிர்ற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கவே காவேரி வந்து விஜயோட நெத்தியை தொட்டு பார்க்குறாங்க. விஜயோட நெத்தியை தொட்டு பார்த்தா அவன் நெருப்பாக அனலாக கொதிக்குது. அதான் இவர் வந்து இப்படி குளிரில் ஆடிட்டு இருக்காரா, ஃப்ரெண்டாக தானே பார்க்க போகிறேன்னு சொன்னார், இப்படி வந்து கிடக்குறாரு, அப்போ காலையிலேயே இவருக்கு ஃபீவராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஜய் இப்படி கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போர்வை இழுத்து போர்த்திக்கிறாரு. இங்கே பாருங்கள் என்னாச்சு, காலையில் உங்கள் ஃப்ரெண்டை தானே பார்க்க போகிறேன்னு சொன்னீங்க, இப்படி காய்ச்சலில் வந்து கிடக்குறீங்க, என்கிட்ட சொன்னால் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்போ என்ன இது நார்மல் ஃபீவர் தான், எதுக்கு இப்போ நீ போட்டு கத்திட்டு இருக்க, தாத்தாவை கேட்டால் அவர் வேற பதறுவார், சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தா வந்துடுறாரு. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்க, என்னன்னு தெரியல தாத்தா, இப்படி காய்ச்சலில் கிடக்குறாரு யார்கிட்டயுமே சொல்லாமல். என்ன விஜய் நீ வரும்போதே நான் கேட்டேன்ல, ஏன் உன் முகம் ஒரு மாதிரி இருக்குன்னு அப்படின்னு கேட்க, உடனே இன்னைக்கு நீ ஆஃபீஸ்க்கும் வரலையா அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா ஏதோ ஃப்ரெண்டோட வெளியே போகிறேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே தாத்தாவை தொட்டு பார்த்துட்டு வாப்பா நம்ம வா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு கேட்க, தாத்தா சரியாயிரும் தாத்தா, இதுக்கெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேணாம்னு சொல்ல, என்ன நீ டாக்டர் மாதிரி பேசிகிட்டு இருக்க, இப்படி ஃபீவர் ஆனால் ஹாஸ்பிட்டல் தானே போகணும். இல்லை தாத்தா இது நார்மல் தான், அது சரியாயிரும், தூங்கி எழுந்திரிச்சா அதுவாக சரியாயிரும் அப்படின்னு சொல்ல, இவர் கேட்க மாட்டார், நான் ஏதாவது டேப்லெட்டாவது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபீவர் டேப்லெட்டை எடுத்துகிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணி போடுறதுக்காக போடுறாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்க, கண்டிப்பாக நீங்கள் எங்கே சாப்பிட்ருக்க மாட்டீங்க, நான் கஞ்சி வச்சு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து சுடுகஞ்சியெல்லாம் வச்சு கொண்டுட்டு மேலே வர்றாங்க. விஜயால் எந்திரிச்சு உட்காரக்கூட முடியல. இவங்களே வந்து ஊட்டியும் விட்றாங்க. ஊட்டி விட்டுட்டு வாயெல்லாம் தொடச்சி விட்றாங்க. விஜய் அப்படியே பார்க்குறாரு. விஜய் பார்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ஏதோ அதில் நெஞ்சில் காயப்பட்டிருக்க மாதிரி இருக்குது. இவங்க கவனிக்கிறாங்க, என்ன அது காயப்பட்டிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இது என்ன உங்கள் இதுலன்னு சொல்லிட்டு இப்படி கையை காட்டுறாங்க. நீ முதல்ல அந்த டேப்லெட்டை கொடு, எனக்கு தூக்கமாக வருதுன்னு சொல்லிட்டு டேப்லெட்டை வாங்கி இவர் டக்குன்னு போட்டுட்டு போர்வை இழுத்து மூடுறாரு. நான் இங்கே பாருங்கள், நீங்கள் முதல்ல எந்திரிங்க ஃபஸ்ட்டு, இது என்ன உங்களுக்கு ஏதோ நெஞ்சில் அடிபட்டுருச்சா, எதுவும் காயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காவேரி வந்து தொட்டு பார்க்குறாங்க. தொட்டு பார்த்தா இவர் டக்குன்னு கையை தட்டி விட்றாரு. இப்போ எதுக்கு நீங்கள் கையை தட்டி விட்றீங்க, இப்போ நீங்கள் காட்டலை, இப்போ நான் வந்து தாத்தாவை கூப்பிட்ருவேன், ஏதோ நடந்திருக்கு உங்கள் நெஞ்சில், என்ன ஏன் அப்படி பேண்டேஜ்லாம் போட்டிருக்கீங்க, நான் நல்லாவே பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இனிமேல் இவளுக்கிட்ட மறைக்க முடியாதுன்னு இவர் எந்திரிச்சு தள்ளி நின்றாரு. உடனே காவேரியும் எந்திரிச்சிடுறாங்க பெட்லேருந்து. இப்போ எதுக்கு என்கிட்ட காட்ட மாட்டீங்க, அது என்ன, எதுவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இல்லை அந்த பச்சை குத்தியிருந்தேன்ல அது பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பேர்? அதான் நேற்று பேர் பார்த்தேனே வெண்ணிலான்னு பச்சை குத்திருந்தீங்களே, அதுக்கு என்ன இப்போ, அது ஏன் இப்போ பேண்டேஜ் போட்டிருக்கீங்க, என்னாச்சு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அந்த பேரை அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. என்ன அழிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே காவேரி அப்படியே பெட்டில் அப்படியே இது பண்ணி போய் உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து அப்படியே சிரிக்கிறாங்க. என்ன அவ சிரிக்கிறா அப்படின்னு சொல்லி, நம்ம இப்படி காயப்பட்டு வந்திருக்கோம், இவ என்ன இப்படி சிரிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு விஜயும். அதுக்கப்புறம் மறுபடியும் சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டே அப்படியே அழுகுறாங்க காவேரி. உடனே விஜய் இப்போ எதுக்கு நீ அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இல்லை அந்த பேரை எதுக்கு நீங்கள் அழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அழிக்கணும்னு தோணுச்சு அதான் அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் நேற்று வருத்தப்படவும் தானே நீங்கள் அழிச்சிங்க, நான் இப்படி அந்த பச்சை குத்துனதை பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தானே நீங்கள் அழிச்சிங்க, எனக்கு தெரியும், அதனால தான் நீங்கள் அழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏ காவேரி அதனால தான் இல்லைன்னு இவரும் பெட்டில் உட்காந்துக்கிறாரு. காவேரியோட கையை பிடிச்சிட்டு இனி அதையெல்லாம் நினைக்காத, எனக்கு இதை அழிக்கணும்னு தோணுச்சு, எதுக்கு இந்த பேர் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு, அதனால தான் அப்படின்னு சொன்னாரு. அப்போ நீங்கள் வெண்ணிலாவை இப்போதைக்கு உங்கள் மனசில் வெண்ணிலா இல்லவே இல்லையா? நான் நேற்று இப்படி உங்கள் பச்சை குத்தி இருக்கிற பேரை பார்த்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக உங்களோட பேசாமல் இருந்தேனே, அந்த காரணத்துக்காக தானே நீங்கள் இப்போ அழிச்சிங்க, நான் உங்ககிட்ட பேசாமல் இருக்கவும் தானே நீங்கள் அழிச்சிங்க, உண்மையை சொல்லுங்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜயும் நீ பேசாமல் இருக்கிறதுக்காகலாம் நான் அழிக்கலை, நான் எப்போயோ இது டேட்டு போட்டது, அதுக்கப்புறம் இப்போ இந்த பேர் வந்து எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி தோணுச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும் தேவையானா உங்கள் மனசுலேருந்து அப்போ வெண்ணிலாவை நீங்கள் எடுத்துட்டீங்களா, வெண்ணிலா அப்போ உங்கள் மனசில் இல்லையா, அதனால தான் நீங்கள் அந்த இதை இது பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்க, உடனே விஜய் ஒன்றுமே பதிலே சொல்லாமல் இருக்கார். ஒருவேளை இனிமேல் வெண்ணிலா திரும்பி வரவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அழிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கும் விஜய்கிட்டேருந்து ஒரு பதிலுமே இல்லை. இல்லை அந்த பச்சை குத்தி இருக்கிறத பார்த்துட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணதா நீங்கள் நினச்சி அதை அழிச்சிட்டிங்களா, என்ன காரணத்துக்காக நீங்கள் அழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் வந்து ஒன்றுமே சொல்ல மாட்றாரு. இப்போ பதில் சொல்ல போகிறீங்களா இல்லையா, உங்கள் மனசில் என்ன தான் இருக்குது, ஏன் இப்போ அதை அழிச்சிட்டு காயப்பட்டு வந்து நிற்கிறீங்க, அது பாட்டுக்குள்ள இருந்துட்டு போகுதுன்னு இருந்திருக்கலாம்ல, இப்போ எதுக்கு இவ்வளோ காயப்பட்டு வந்து நிற்கிறீங்க, நீங்கள் யாருக்காக அப்படி காயப்பட்டுட்டு வந்து நிற்கிறீங்க, திடீர்னு வெண்ணிலா வந்து நின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி நீங்கள் அழிச்சிருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்ல, நிறுத்து காவேரி, இதுக்கு மேலே எதுவும் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காத, இப்போ வெண்ணிலா வந்து என் முன்னாடி இப்போ நிற்க போகிறாளா, அவள் போனது போனதாகவே இருக்கட்டும், அவள்லாம் இனிமேல் திரும்பி வருவான்னு எனக்கு எந்த நம்பிக்கையுமே இல்லை அப்படின்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க அவள் என்னைக்காவது திரும்பி வருவா, எதுக்காக போனான்னு தெரியல, அவள் கண்டிப்பாக திரும்பி வருவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, மறுபடியும் எதுக்கு நீங்கள் இப்படி அழிச்சிட்டு வந்து நிற்கிறீங்க, அவள் என்ன நினப்பாங்க, அவங்க திரும்பி வந்தால் கண்டிப்பாக ஏதாவது நினப்பாங்கல்ல, அப்போ என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்க, அப்போ நான் சொல்லிக்கிறேன், நீ திரும்பி போனவ திரும்பி போனவளாவே இருந்துக்க, என் வாழ்க்கையில் இனிமேல் நீ திரும்பியே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன்னு சொல்கிறாரு. உடனே காவேரிக்கு ஆச்சரியமாக போகுது. இப்போ இதை அழிச்சதுக்கான காரணம் என்ன எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ ஃபீல் பண்ண பாரு அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நான் தான் இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களை விட்டு போயிடுவேனே, நான் ஃபீல் பண்ணால் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க.
எனக்கு வேணாம் காவேரி, இனிமேல் இந்த பச்சை குத்தி இருக்கிறது எனக்கு வேணாம், வெண்ணிலாவே எனக்கு வேணாம், அதனால தான் நான் முடிவெடுத்து இதை அழிச்சிட்டேன். இப்போ என் மனசில் வேற ஒருத்தி இருக்கும்போது நான் எப்படி இவளோட பேரை சுமந்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிடுறாரு. உடனே காவேரியும் வேற ஒருத்தி உங்கள் மனசில் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றுமே புரியாத மாதிரி அவங்களுக்கு சுத்தமாகவே புரியலை. உடனே விஜய், உனக்கு ஒன்றுமே புரியாதே, உனக்கு புரியாமே இருக்கட்டும், நான் எதுக்காகவே அழிச்சிருக்கேன், என் இஷ்டம், என் நெஞ்சு, நான் பச்சை குத்துவேன், நான் அழிப்பேன், உனக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு. உடனே காவேரியும் அப்போ என்கிட்ட என்னன்னு சொல்ல மாட்டீங்களா, வேற ஒருத்தி உங்கள் மனசில் இருக்கிறேன்னு சொன்னீங்க, வேறு யாரையாவது இப்போ நீங்கள் விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்க, உடனே விஜய், உனக்கு ஒன்றுமே புரியாது, நீ வந்து புரியுதா இல்லை உனக்கு புரியாத மாதிரி நடிக்கிறியா, எதுவுமே எனக்கு தெரியலை, நீ ஆளை விடு ஃபஸ்ட்டு, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ முதல்ல சொல்லிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சு சட்டையை பிடிச்சி இவங்க திரும்ப இழுக்கிறாங்க. கையெடு காவேரி, என்னை ஏன் இப்படி நிம்மதியாக இருக்க விடாமல் சாவடிக்கிற, உனக்கு நான் சொல்கிறதும் புரிய மாட்டுது, என் மனசில் இருக்கிறதும் புரிய மாட்டுது, நான் வேற ஒருத்தி என் மனசில் வச்சுருக்கேன்னு சொல்கிறேன், ஒன்றுமே தெரியாத மாதிரி நீ ஏன் என்னட்ட யார் யாருன்னு கேட்டுட்ருக்க, நான் எப்படி சொல்லுவேன் உன்கிட்டயே, அது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. உடனே காவேரிக்கு அப்படியே அழுகுறாங்க, சிரிக்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டே அழுகுறாங்க. ஆனால் அந்த நெஞ்சு சட்டை மேலே இவங்க கையை மட்டும் எடுக்கவே இல்லை, அப்படியே பிடிச்சிக்கிட்டே இப்படியே அழுகுறாங்க. இப்போ எதுக்கு நீ அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி டக்குன்னு விஜய் நெஞ்சு மேலேயே அப்படியே படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சோடனே விஜயும் அப்படியே அழுதுட்டு சிரிக்கிறாரு. உடனே இவங்க கையெடுத்து அந்த நெஞ்சு மேலே வச்சு அந்த பேண்டேஜ் மேலே அப்படியே தடவி விட்றாங்க. அப்படியே விஜய்க்கு அப்படியே சொர்க்கத்துக்கே போகிற மாதிரி இருக்குது. அப்படியே சந்தோஷத்தில் அப்படியே கண்ணூர் தளி மட்டும்தான் வருது. ஒரு வழியாக நம்மளை அவ புரிஞ்சுக்கிட்டா, இனிமேல் யாருக்காக யாரை லவ் பண்ணுறீங்க, யார் உங்கள் மனசில் இருக்கா அப்படின்லாம் இனிமேல் கேட்க மாட்டான்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீல் அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு விஜய் காவேரியை வந்து விஜய் அப்படியே ஹக் பண்ணிட்டு அப்படியே இருக்கிறாரு. பார்த்தா தாத்தா வந்து உள்ளே வந்துடுறாரு. உள்ளே வந்த உடனே விஜயும் காவேரியும் பிரிஞ்சிடுறாங்க. தள்ளி தள்ளி விட்டு நின்றுக்கிறாங்க. சாரிப்பா, சாரி விஜய், உனக்கு எப்படி இருக்கு அதை கேட்க தான் இப்போ உள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி நான் வெளியே இருக்கேன்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு மாதிரி சங்கடப்பட்டுட்டு வெளியே போயிடுறாரு. தாத்தாவுக்கு வெளியே வந்து ரொம்பவே சந்தோஷமாயிருது. ஒரு வழியாக காவேரியும் விஜயும் சேர்ந்துட்டாங்க, இது போதும் கடவுளே, எனக்கு இந்த காட்சியை எப்படா பார்ப்பேன்னு தான் நான் காத்துட்ருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்கிறாரு. எங்கள் விஜயும் காவேரியும் தாத்தா முன்னாடி இப்படி மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் சிரிச்சுட்டு நிற்கிறாங்க. உடனே விஜய் வெளியே போகிறாரு. அப்பா விஜய் உனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க, இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அப்படியே ஒரு மாதிரி வெக்கப்பட்டு சிரிச்சுட்டு போகிறத தாத்தா பார்க்குறாரு. எல்லாமே சரியாயிடுச்சுன்னு சொல்கிறான், அப்போ வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனையுமே சரியாயிடுச்சுன்னு தானே அர்த்தம். ஒரு வழியாக என் பேரனும் பேத்தியும் சந்தோஷமாக இருந்தால் போதும்னு தாத்தா நினைக்கிறாரு.